நாயின் வயிற்றுக்குள் மோதிரம், ஸ்கேனில் மருத்துவர்கள் கண்ட அதிர்ச்சி காட்சி. தென் ஆப்பிரிக்காவில் நிச்சயதார்த்த மோதிரத்தை விழுங்கியதால் உடல்நிலை சரியில்லாமல் போன நாய்க்கு தற்போது சிகிச்சை வழங்கப்பட்டு நலமாக இருக்கின்றது. தென் ஆப்பிரிக்காவின் பிரிட்டோரியாவைச் சேர்ந்தவர் ரிச்சர்ட். இவருடைய செல்ல நாய் ஒன்று ரிச்சர்ட்டின் நிச்சயதார்த்த மோதிரத்தை விழுங்கியுள்ளது. இது தெரியாத ரிச்சர்ட் மோதிரத்தை காணாமல் தேடியிருக்காரு. வீட்டையே அலசி ஆராய்ந்தும் மோதிரத்தை கண்டுபிடித்த பாடில்லை. இந்த நிலையில் நாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போயுள்ளது. எனவே உடனடியாக நாயை அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கே நாயை ஸ்கேன் செய்து பார்த்தபோது வயிற்றில் மோதிரம் இருந்துள்ளது. இதனையடுத்து நாய்க்கு வாந்தி எடுப்பதற்காக மருந்துகளை அளித்த மருத்துவர்கள் நாயை காப்பாற்றினர். இதனை நாய் மன்னிப்பு கேட்கும் விதமாக ரிச்சர்ட் ட்வீட் செய்துள்ளதற்கு பலரும் லைக்குகளை குவித்து வந்துட்டு இருக்காங்க. அதில் குறும்புத்தனமாக எனது அம்மாவின் மோதிரத்தை விழுங்கிவிட்டேன், இது குறித்து வேறு எதுவும் என்னிடம் கேட்க வேண்டாம், அந்த நேரத்தில் அது எனக்கு ஒரு நல்ல யோசனையாக தோன்றியது என்று நாய் கேட்டுள்ளதாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.